Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இந்த மாதிரி குட்டி குட்டி பிளாஸ்டிக் பாட்டில்களாக இருந்ததுன்னா அதை வந்து வீட்டில் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஊறுகாய் வாங்கின பாட்டிலு. இந்த மாதிரி நீங்கள் நிறைய கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து எப்படி வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம ஊறுகாய் பாட்டிலு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிக்கரெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுனா நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். சாதாரண ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணாலே இது வந்து க்ளீனாகி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான மூடியோ இல்லைன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான மூடியோ எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாட்டில்களை இந்த மாதிரி நம்ம டபுள் சைட் செலோ டேப் போட்டு இதை வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிடலாம். இல்லைன்னா ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி இதை வந்து நம்ம ஒட்ட வச்சுக்கலாம். இதை வந்து ஒட்ட வச்சுட்டு நான் உங்களுக்கு கிச்சனில் தான் இதை யூஸ் பண்ண போகிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன். டைனிங் டேபிள் மேலே இந்த மாதிரி சால்ட்டு, பெப்பரு, சுகரு இதெல்லாம் போட்டு எடுத்து வைக்கிறதுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து வேணுங்கும்போது எது வேணுமோ அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூனு கூட நீங்கள் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு நான் நாலு பாட்டில் எடுத்திருக்கிறேன். நம்ம வீட்டில் வந்து அடிக்கடி வந்து ஸ்வீட்டெல்லாம் செய்கிற பழக்கம் இருந்ததுன்னா நம்ம இந்த மாதிரி இதில் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நம்ம இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, ஏலக்காய் வந்து நான் வந்து பொடியாகவே வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் முந்திரி இது பிஸ்தா பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கெல்லாம் நம்ம வந்து கிச்சனில் கிச்சனில் வந்து இந்த மாதிரி ஸ்டாண்டில் வச்சுட்டிங்கன்னா நம்ம வேணுங்கும்போது எடுத்து ஸ்வீட் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பாக்ஸ் எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு பாட்டில் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து டபுள் சைட் செலோ டேப் வந்து நான் ஒன்று ஸ்டிக் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம இந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து டைல்ஸில் தான் ஒட்ட போகிறோம்.
பாத்ரூம் டைல்ஸில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா ப்ரஷ் ஹோல்டரை நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு எல்லாமே வைக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து நம்ம இதுக்காக நம்ம வந்து ஒரு ப்ரஷ் ஹோல்டர் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்கள் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து ப்ரஷ் ஹோல்டர் பண்ணிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க மறக்காமல். ஃபோர்த் ஐடியாவுக்கு பாட்டிலில் வந்து டபுள் சைட் செல்லோ டேப் போட்டுட்டு இந்த மாதிரி பீரோவில் நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். இது வந்து பென் பென்சிலெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம வேணுங்கும்போது அவசரமாக எங்கேயும் தொட வேண்டியதில் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஐடியாவுக்கு நீங்கள் இதே மாதிரி ஒரு வால்லையோ இல்லைன்னா டைல்ஸ்லையோ இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி காயின்ஸ் எல்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். இந்த காயின்ஸ் வந்து நம்ம எங்கேயாச்சும் அவசரமாக வெளியில் கிளம்பும்போது சில்லறை தேவைப்படும். அந்த மாதிரி சமயத்தில் எடுத்துகிட்டு போகிறக்கு இந்த மாதிரி நம்ம காயின்ஸ் கூட போட்டு நம்ம வச்சுட்டோன்னா நம்ம வேணுங்கும் போது எடுத்துகிட்டு போகிறக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு இந்த மாதிரி டைல்ஸில் வந்து கிச்சன் டைல்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம மாட்டி வச்சுட்டோன்னா பாருங்க, இதில் வந்து லைட்ரு போட்டு வச்சுக்கலாம். மெழுகுவர்த்தி வேணுன்னா நம்ம வந்து கரண்ட் பவர் ஷட் டவுன் ஆகும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு மெழுகுவர்த்தி ஒரு தீப்பெட்டி கூட நீங்கள் இதில் வச்சுக்கலாம். வேணுங்கும்போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே ரொம்ப அவசியமான பொருள். அதனால் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து வேணுங்கும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எல்லா ஐடியாஸுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் தான். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். இந்த மாதிரி வீடியோஸோட உங்களுக்கு வேண்டாம் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.